வணக்கம் மக்களே, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஓகே, இன்றைக்கி என்ன வீடியோனா, இன்றைக்கி ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். என்ன வீடியோ போடுறது ஃப்ரெண்ட்ஸ்? உடம்பே முடியல, காய்ச்சல், சளி காய்ச்சல், பார்த்தாவே தெரிஞ்சிருக்கு எப்படி இருக்கிறேன்னு. இன்றைக்கி இதுதான் வீடியோ. ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் ஒய்ஃப் வந்து வேலைக்கு கிளம்பிட்டாங்க. எங்கள் ஒய்ஃபை கொண்டு போய் நான் வேலை செய்கிறத விட்டு போட்டு வரணும். குழந்தைங்களுக்குலாம் லீவ் விட்ருக்காங்க பாருங்கள், வீட்டில் தான் இருக்கிறாங்க. பையன் டிவி பார்த்துட்டு இருக்கிறான். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், எத்தனை பேர்த்துக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருக்குது கமெண்டில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, போய் நம்ம ஒய்ஃபை விட்டு போட்டு வந்துட்டு உங்களை மீட் பண்ணுறேன். ஓகே, பாருங்கள், எங்கள் பாப்பா பாருங்கள். பாப்பா ஹாய் சொல்லு. பையன்லாம் இங்கே தான் இருக்கிறானுங்க, எல்லாம் ரெடியாக நிற்கிறானுங்க, என்னடா பண்ணலான்னு. ஏன்னா லீவு ரெண்டு நாள் லீவு, இன்றைக்கி நாளைக்கு லீவு. அதனால் என்ன பண்ணலாம்? எல்லாம் பாரு, வீட்டை கந்திர கோலம் பண்ணி வச்சுருக்கிறாங்க பாருங்க, போட்டு எல்லாம் நாஸ்தி பண்ணிடுவானுங்க. ரெண்டு நாள் லீவ் விட்டா ஐயோ பாவம். இந்த நம்ம இந்த எங்கள் ஒய்ஃபு தான் கத்தி கத்தி எங்கள் ஒய்ஃபுக்கு டென்ஷன் ஆகி நெஞ்சு வலி வந்துடும். அந்த அளவு பாவம் குறும்பு பாவம்.
ஃபேனா பண்ணு. ஏய், ஃபேனா.
பாருங்க, கூட்டி விட்டு போட்டு இப்போ தான் வேலைக்கு கிளம்புறாங்க. பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பன்னெண்டரை மணிக்கு போகணும், மணி ஒன்றரை ஒன்றே முக்கால் ஆச்சு. இப்போ தான் கிளம்புறாங்க. பாவம், சமையல் செஞ்சுட்டு எல்லாம் போயிட்டு இப்போ தான் கிளம்புறாங்க. என்ன பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பேரும் வேலைக்கு போனால் தான் எதுவும் பண்ண முடியும். ஓகே, வாங்க, நம்ம ஒய்ஃப் கொண்டு விட்டு போட்டு வந்து உங்களுக்கு மீட் பண்ணுறேன்.